வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, மொத்தம் மூணு வட்டமேசை மாநாடு. இந்த மூணுல காந்தியடிகள் கலந்துகிட்டது நடுவுல ரெண்டாம் வட்டமேசை மாநாடு தான் கலந்துக்குருவாரு. அவர் கலந்துகிட்டது செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு செப்டம்பர் ஏழு. ஏன்னா அவர் செப்பல் சைஸ் ஏழு. காந்தியடிகள் போகும்போது செப்பல் போட்டு போனாரு, செப்பல் சைஸ் ஏழு. அதனாலதான் காந்தியடிகள் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. தேதி கேட்டால் செப்டம்பர் ஏழுன்னு அடிச்சுக்கலாம். முதல் வட்டமேசை மாநாடுன்னு கேட்டாங்கன்னா நவம்பர் மாசம். பொதுவாகவே வட்டமேசை மாநாடுனாலே நவம்பர்ல நடக்கும். முதல் வட்டமேசை மாநாடு நவம்பர் தான். அடுத்து மூன்றாம் வட்டமேசை மாநாடு நவம்பர் தான். ஆனால் இந்த இந்த வட்டமேசை மாநாடு மட்டும் செப்டம்பர்ல நடந்திருக்கும். அதனால காந்தியடிகள் கலந்துருப்பாரு. ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன், செப்டம்பர் ஏழு, செப்பல் சைஸ் ஏழு. சரி, இவர் கலந்துக்கிட்டதுக்கான காரணம் காந்தி இர்வின் ஒப்பந்தம் தான். காந்தி இர்வின் ஒப்பந்தம் மார்ச் அஞ்சு. பொதுவாக வந்து டார்ச் லைட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் லைட் இல்லாமல் அவர் எங்கேயுமே போக மாட்டார். உப்பு சத்தியாகிரகம் போட்டோம், அது மார்ச் மாதம் தான் போவார். மார்ச் மாதம் தான் நடக்க ஆரம்பிப்பார். அதான் டார்ச். அதே மாதிரி தான் இதுவும் கூட, இதுவும் வந்து மார்ச். இது அஞ்சு, அது பன்னெண்டு. அது உப்பு சத்தியாகிரகம் மார்ச் பன்னெண்டுல ஸ்டார்ட் பண்ணுவார். இது மார்ச் அஞ்சுல கையெழுத்து போட்டிருக்காரு. அவ்வளவுதான். இவங்க கூட அஞ்சு பேர்.